ஸ்ரீ குருப்யோ நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைः सा मे வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. வாகீஷாத்யா சுமனச சர்வார்த்தானாமுபக்ரமே யம் நத்வா கிருதகிருத்யா ஸ்யுஹு தம் நமாமி கஜானனம். ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே ஏகாதசஹ பாடஹ. ஸம்ஸ்க்ருத பாலாதர்சம் அப்படிங்கிறதான டெக்ஸ்ட்ல 11வது பாடம். இதுல ஸ்திரீலிங்க சப்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதான பெண்பால் பெயர் சொற்கள் அதை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்ததான லெசன்ல இல் அப்படிங்கிறதான விகுதி வேற்றுமை, ஏழாவது வேற்றுமை அப்படின்னு அதை நாம சொல்லுவோம். சப்தமி விபக்திஹி அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவோம். அதுல இல் அப்படிங்கிறத எப்படி உபயோகம் பண்ணணும், உதாரணத்துக்கு தேவர்கள் ஸ்வர்க்கத்தில் வசிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு இந்த பாடத்துல ஸ்திரீலிங்க சப்தம் அதனுடையதான அடிப்படை பிரயோகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னையே சொன்ன மாதிரி ஸ்திரீலிங்க சப்தா அப்படின்னாக்க பெண்பால் பெயர் சொற்கள் அப்படின்னு அர்த்தம். வீணா கண்டா, வீணா அப்படின்னாக்க வீணை, கண்டா அப்படின்னாக்க மணி. நம்ம தமிழ்ல இருக்கிற மாதிரி இங்க ஜெண்டர் பிக்சேஷன் தமிழ்ல இருக்கிற மாதிரி கிடையாது. சம்ஸ்கிருதத்துல அந்த வேர்ட்ஸுக்கு தகுந்தா போல ஜெண்டர் பிக்சேஷன் வரும் அப்படிங்கிறத நாம பதே பதே ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். அந்த வகையில வீணா அப்படின்னாக்க சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் அது பெண்பால் பெயர் சொல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கண்டா அப்படின்னாக்க அதுவும் பெண்பால் பெயர் சொல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அத்ர இங்கு, தத்ர அங்கு, புத்திர எங்கு, காயகஹா பாடகர், பருஷஹா ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறது, கூர்மையா இருக்கிறது, மதுரஹா இனிமையா இருக்கிறது.
அத்ர ஏகா வீணா அஸ்தி. அத்ர இங்கு, ஏகா வீணா ஒரு வீணை, அஸ்தி உள்ளது. காயகஹ வீணாம் வாதயதி. காயகஹ பாடகர், வீணாம் வீணையை, வாதயதி வாசிக்கிறார். கண்டா குத்திர வர்த்ததே. கண்டா மணி, குத்திர எங்கு, வர்த்ததே உள்ளது. கண்டா தத்ர வர்த்ததே. கண்டா மணி, தத்ர அங்கு, வர்த்ததே உள்ளது. ராமஹ கண்டாம் வாதயதி. ராமஹ ராமன், கண்டாம் மணியை, வாதயதி மணியை அடிக்கிறான். இல்லையா? கண்டாயாக ஸ்வரஹ பருஷஹ. கண்டாயாக மணியினுடைய, ஸ்வரஹ ஓசை, பருஷஹ கடினமாக உள்ளது, கூர்மையாக உள்ளது, தீக்ஷ்ணம் அப்படின்றோம் இல்லையா? வீணாயாக ஸ்வரஹ மதுரஹ. வீணாயாக வீணையின், ஸ்வரஹ ஓசை, மதுரஹ இனிமை, அதாவது இனிமையாக உள்ளது அப்படின்னு அர்த்தம். மாலதி சம்யக் வீணாம் வாதயதி. மாலதி மாலதியானவள், சம்யக் நன்கு, வீணாம் வீணையை, வாதயதி வாசிக்கிறாள். மாளவிகா மதுரம் காயதி. மாளவிகா மாளவிகா என்ற பெண், மதுரம் இனிமையாக, காயதி பாடுகிறாள். கோகிலா வசந்தே மதுரம் பூஜதி. கோகிலா அதாவது கோகிலானா என்னது? குயில். வசந்தே அப்படின்னா என்னது? இந்த வசந்த ரித்து மழைக்காலத்தில், மதுரம் பூஜதி மதுரம் இனிமையாக, பூஜதி அந்த கூவுகிறது அப்படின்றோம் இல்லையா? அதுக்கு பேர் தான் பூஜனம்னு பேர். கானேன சர்வே ஜனாஹ துஷ்யந்தி. கானேன பாட்டினால், சர்வே ஜனாஹ அனைத்து மனிதர்களும், துஷ்யந்தி சந்தோஷமடைகிறார்கள். சோ இப்ப நம்ம பார்த்ததுல சிம்பிளா ஒரு ஸ்திரீலிங்க சப்தம், அத எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுல லெசன் பார்ட்ல ஏதாவது டவுட் இருக்கா?
அண்ணா இல்லண்ணா.
எக்ஸசைஸ் பார்ட்டுக்கு போலாமா?
ஷூர்ண்ணா.
Scroll up to the next page. சப்தமஞ்சரி எடுத்து வச்சுட்டா நல்லது கையில.
அண்ணா ஓகேண்ணா.
Shall we proceed for the question and answers?
Yes, ma'am.
Kutra eka veena asti?
अत्र एका वीणा अस्ति।
कः वीणां वादयति?
गायकः वीणां वादयति।
कः घण्टां वादयति?
घण्टां रामः घण्टां वादयति।
कस्याः स्वरः परुषः?
घण्टायाः स्वरः परुषः।
कस्याः स्वरः मधुरः?
वीणायाः स्वरः मधुरः।
का सम्यग् वीणां वादयति?
मालती सम्यक् वीणां वादयति।
का कदा मधुरं कूजति?
कोकिला वसन्ते मधुरं कूजति।
केन सर्वे जनाः तुष्यन्ति?
गानेन सर्वे जनाः तुष्यन्ति।
तद् शब्दस्य रूपैः वाक्यानि पूरयत। तद् शब्दத்தை வச்சுட்டு fill in the blanks எழுதுங்க. டேஷ் காயகः டேஷ் வீணாம் வாதயதி.
सः गायकः तद् वीणां वादयति।
தத் சப்தத்துடையதான த்விதீயா ஏகவச்சனம்.
தத்து தே தானி, தத்து தே தானி தான் இல்லையா? தத் வீணாம், தத் இல்லையா? சத் இல்ல, தத்.
தத்.
தத் வீணாம் இல்லையா? தத்து தே தானி, தத்து தே தானி. த்விதீயா ஏகவச்சனம் பார்க்கணும். தத் சப்தத்துல நபும்சகலிங்கத்துல, sorry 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 I'm sorry, சா தே தாக தாம் தே தாக. வீணா ஸ்திரீலிங்க சப்தம் தானே?
வீணா. ஓகே. சः गायकः तां वीणां वादयति।
தாம் வீணாம் வாதயதி. குட். டேஷ் நார்யௌ भेकान् पश्यतः।
सा नार्यौ भेकान् पश्यतः।
नारी नार्यौ।
सा नार्यौ नार्यौ ते नार्यौ भेकान् पश्यतः।
புரியுதா? டேஷ் பாலாஹ டேஷ் ஃபலானி பக்ஷயந்தி. ஸ்திரீலிங்கம் வேணா வச்சுக்கோங்க. பாலா.
ते बालाः तानि फलानि भक्षयन्ति।
<laughs> இல்ல, பாலாஹ பகுவச்சனம். அப்ப ஸ்திரீலிங்கத்துடைய பகுவச்சனம் என்ன வரணும்?
ताः बालाः तानि फलानि भक्षयन्ति।
புரியுது? அந்தந்த ஜெண்டருக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய தத்து சப்தத்திலேருந்து அந்தந்த விபக்திய சூஸ் பண்ணி எடுக்கணும் நாம்.
வாஸ்து. ஓகே.
கிம் சப்தஸ்ய பிரதமா விபக்தி ரூபாணி. கிம் அப்படின்னாக்க வாட். அது புல்லிங்கத்துல வரும்பொழுது கூணு மாறும். புல்லிங்கம் ஸ்திரீலிங்கம் மாஸ்குலின் அண்ட் ஃபெமினைன் ஜெண்டர்ல கூணு மாறும். நபும்சகலிங்கத்துல அதாவது நியூட்டர் ஜெண்டர்ல வாட்டுன்னு மாறும். ரைட்? அதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. கஹா கௌ கே புல்லிங்கே, கா கே காஹ ஸ்திரீலிங்கே, கிம் கே கானி क्लीबे अथवा நபும்சகலிங்கே என்ன அப்படிங்கறதெல்லாம் நமக்கு சென்டென்ஸ் யூஸ் பண்ணும் பொழுது we will come to understand that. Right? Next, அர்த்தபேதம் வதத. கச்சதி செல்கிறான், செல்கிறாள், செல்கிறது. ஆகச்சதி, ஆ அப்படிங்கிறதான ப்ரிஃபிக்ஸ் சேர்ந்திருக்கு அப்படின்னாக்கா அது வருதல் அப்படிங்கிறதான அர்த்தத்தை கொடுக்கும். எனவே ஆகச்சதி அப்படின்னாக்க வருகிறான், வருகிறாள், வருகிறது.
நயதி அப்படின்னாக்க என்னது? நீ நை டு லீட், வழிநடத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஆனயதி அப்படின்னாக்க ஆ அப்படிங்கறதுல ப்ரிஃபிக்ஸ் சேர்ந்துருக்குனாக்க அது என்ன அர்த்தத்தை கொடுக்கும்? எடுத்துக்கொண்டு வருதல் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கும். விபரீத பதம், ஆப்போசிட் வேர்டு. பருஷஹா மதுரஹா. பருஷஹா என்னது? தீக்ஷ்ணமா இருக்கிறது, ஷார்ப்பா இருக்கிறது. இது அதை தமிழ்ல எப்படி சொல்லலாம்? சரியான பதம் தோணல. பருஷஹா அப்படின்னாக்க ரொம்ப கூர்மையா இருக்கிறது. ஆக்சுவலி கூர்மை அப்படின்னாக்க எல்லாத்துக்குமே தான். ஈட்டி கூர்மையா இருக்குனாலும் அதுக்கும் இதுதான். அந்த இடத்துல தீக்ஷ்ணம்னு சொல்லலாம், பருஷஹான்னு சொல்லலாம். எஸ்பெஷலி சப்தத்துக்கு வந்து பருஷஹா அப்படின்னாக்க கூர்மையா இருக்கு அப்படின்னு. மதுரா அப்படின்னாக்க இனிமையாக உள்ளது. Next comes the vocabularies. Ghanta bell, மணி, மீட்டும் மணி, அடிக்கக்கூடிய மணி. அத்ர ஹியர் இங்கு, தத்ர தர் அங்கு, குத்ர வேர் எங்கு, கான சாங் பாட்டு, காயகா சாங்ஸ்டர் பாடகர், பருஷஹா ஹார்ஷ் தீக்ஷ்ணம் கூர்மை, மதுரஹா ஸ்வீட் இனிமை, அஸ்தி உள்ளது, வாதயதி மீட்டுகிறான், அடிக்கிறான், வாசிக்கிறான் சம்திங், சம்யக் வெல் நன்கு, வசந்தஹா the spring season இந்த வசந்த காலம், கோகிலா குக்கு குயில், சர்வ ஆல் அனைவரும். இதுல ஏதாவது டவுட் இருக்கா இப்போதைக்கு?
அண்ணா இல்லண்ணா.
Shall we close?
Okay.
Good. Yes, Shivo நாம ரூபாभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्.